Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சிறுகதை வந்து திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். உக்கிரம பாண்டியன் திரு அவதார படலம். இந்த கதையில் என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா, பெண்கள் கர்ப்ப காலத்தில் நல்லவைகளை கேட்கணும், நல்லவைகளை பார்க்கணும். அப்படி இருந்தோம்னா நம்ம வயிற்றில் வளர குழந்தை நல்ல விதமாக வளரும் அப்படிங்கிறத இந்த கதை மூலிமா நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. இறைவனான சுந்தர பாண்டியனார் காஞ்சன மாலைக்கும் மலையத்துவசனுக்கும் வீடு பெற்றினை அளித்தார். இறைவியான தடாதகையும் பாண்டிய வம்சத்தை தலைக்க செய்ய மகவு ஒன்றினை பெற விரும்பினார். இதனை அறிஞ்ச சுந்தர பாண்டியனார் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை தடாகையின் வயிற்றில் தோன்றச் செய்தார். அம்மையாரும் கர்ப்பவதியானாங்க. தடாகையின் கர்ப்பம் குறித்து அறிந்த மதுரை மக்கள் தங்களின் எதிர்கால மன்னனின் வரவை எண்ணி பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். தடாகை கர்ப்பவதியானதை கொண்டாட மதுரை நகரமே திருவிழா கோலம் பூண்டது. கர்ப்பவதியான தடாகைக்கு குங்குமப்பூ கலந்த பால், பழங்கள் உள்ளிட்ட அவர் விரும்பிய பொருட்கள் எல்லாமே உண்ண கொடுத்தனர். ஆன்மீக கதைகள், பாடல்கள், போதனைகள், தத்துவங்கள் உள்ளிட்ட இறை சிந்தனை மிக்கவற்றை தடாகையை கேட்கச் செய்தனர். கர்ப்பிணி பெண்களுக்கான வளைகாப்பு விழாவும் தடாகைக்கு நடத்தப்பட்டது. கர்ப்பவதியான தடாதகைக்கு திங்கட்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரமும் கூடிய நாள் ஒன்றில் ஆண்மகவினை பெற்றெடுத்தாள். குழந்தை பிறந்ததும் சுந்தர பாண்டியனார் பொன்னும் மணியும் ஆடை ஆபரணங்களை நாட்டு மக்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கினார். தடாகையின் குழந்தையை பார்க்க திருமால் உள்ளிட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களும் மதுரை மாநகரம் வந்தனர். வந்து அவங்க எல்லாருமே வாழ்த்துக்களை வணங்கினாங்க. மதுரை மாநகர மக்கள் தங்களின் இளவரசனின் வரவினை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சனர். வீடுகள், தெருக்கள் உள்ளிட்டவைகளை அலங்கரித்து விழாக்கோலம் கொண்டாடினர். பின்னர் அக்குழந்தைக்கு உக்கிரவர்மன் அப்படின்னு பெயர் சூட்டினாங்க. நான்காவது மாதத்தில் குழந்தையை கோவிலுக்கு அழைச்சி சென்றனர். ஆறாவது மாதத்தில் குழந்தைக்கு அன்னம் ஊட்டினர். பதிமூன்றாம் மாதத்தில் மயிர்வினை முடித்தனர். தேவ குருவாகிய வியாழ பகவான் வேதம் முதலிய கலைகளையும் வில் பயிற்சியையும் வாள் பயிற்சியையும் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் முதலியவற்றை உக்கிரவர்மனுக்கு கற்பித்தார்.
பாசுபத படைப்பயிற்சி இறைவனான சுந்தர் பாண்டியரை உக்கிரவர்மனுக்கு கற்றுக் கொடுத்தார். பலவிதமான படைப்பயிற்சியும் வீர விளையாட்டுகளையும் கற்றுத் தேர்ந்த உக்கிரவர்மன் காலை பருவத்தை அடைஞ்சார். அவர் காலை பருவத்தில் முப்பத்தி ரெண்டு லட்சணங்களும் பொருந்தி சிறந்த நற்குணமுடையவராக திகழ்ந்தார். மகனுடைய போர்த்திறனும் சாதுர்த்தியத்தையும் கண்ட சுந்தர் பாண்டியர் இவன் பூமண்டலம் முழுவதும் அரசாள வல்லவன் என்று எண்ணினார். உக்கிரவர்மனுக்கு திருமுடி சூட்டுவதா இல்லை மணமுடிப்பதா என தடாதகை பிராட்டியாரும் சுந்தர பாண்டியனரும் மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து திருமணம் செய்வது என்று முடிவு செய்தனர். திருமணத்திற்கு பெண் பார்க்கும் படலம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலமாக நமக்கு என்ன உணர்த்தினாங்க அப்படின்னா, பெண்கள் தங்களின் கர்ப்ப காலத்தில் நல்லவைகளை பார்க்கணும், நல்லவைகளை கேட்கணும். அப்போ தான் குழந்தைகள் நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்கலாம் என்பதை இந்த கதைகள் மூலயமா உணர்ந்துக்கிட்டோம். நீங்கள் இந்த கதைகள் மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் SELVI ALAGESH.